congress சம்பந்தமாக என்ன கே கேள்வி கேட்கணும்னா ஆதாரபூர்வமாக நாங்கள் சொல்கிற பதில் தான் கரெக்டான பதில். இன்றைக்கி வந்து ஊடகத்தில் தேவையில்லாத ரூமர்ஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. இது மாதிரி திமுகவோட எங்களுக்கு ப்ராப்ளம்னு. எங்களுக்கும் திமுகவுக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. பல ஆயிரம் கோடி ஊழலை சுப்ரீம் கோர்ட்டு மு முகமுடியை கிழிச்சிருக்குது. அதை பற்றி அண்ணாமலை வாயே திறக்காமல் இருக்கிறார். என்னோடய மேஜர் ஃபாலோயிங் சுமார் இருபது லட்சம் பேர் என்னை வந்து யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் தமிழ்நாட்டில் ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த த அதே மாதிரி ஒரு ஆறு ஒரு வருஷத்துக்குள்ளே கட்சியிலையும் அதே மாதிரி ஃபாலோயிங் கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் என்னை போட்டிருக்கிறாங்க. ஏஐடிஎம்கே எம்ஜிஆரை மறந்த நிலைமைக்கு இன்றைக்கி இருக்குது. அவரோட பர்த்டே, சென்டினரி பர்த்டேக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல இடத்துல நடிகர் அரவிந்த் சுவாமியோட படத்தை வந்து போஸ்டரில் போட்டாங்க. இதுதான் அஇஅதிமுகவோட நிலைமை. அவங்க வந்து அவங்க ஓட்டை வந்து பிஜேபிக்கு தானவாத்து கொடுத்துட்ருக்குறாங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் நான் ஊடக பிரிவு தலைவராக பதவி எடுத்திருக்கிறேன். Selvaperunthagai சார், எங்கள் மாநில தலைவர் Selvaperunthagai சார் முன்னணியிலையும் ரூபி மனோகரன் சார் முன்னணியிலையும் பதவி எடுத்துகிட்ருக்கிறேன். மீடியாவில் இனிமேல் யாராவது பேசணும்னு நினச்சிங்கன்னா என் ஃபோன் நம்பர் எல்லாருக்கும் இருக்கும், உங்கள் லூப்பில் ஆல்ரெடி இருக்கும். ஆனால் நீங்கள் டெஃபினட்டாக என்னை கூப்பிடலாம், என்னை எப்போ வேணால் தொடர்பு கொள்ளலாம். congress சம்பந்தமாக என்ன கே கேள்வி கேட்கணும்னா ஆதாரபூர்வமாக நாங்கள் சொல்கிற பதில் தான் கரெக்டான பதில். ஏன்னா இன்றைக்கி வந்து ஊடகத்தில் தேவையில்லாத ரூமர்ஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. இது மாதிரி திமுகவோட எங்களுக்கு ப்ராப்ளம்னு. எங்களுக்கும் திமுகவுக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இப்போ ஏர்போர்ட்டில் இறங்கினோடனே எங்கள் மாநில தலைவர் சொல்கிற மாதிரி பேச்சுவார்த்தை ரொம்ப சுமூகமாக போயிட்டுருக்குது. இன்னும் ஒரு இரு நாட்களில் இன்னும் பேச்சுவார்த்தை தொடரும். அதனால் வந்து ரெண்டு தலைமையும் பேசி கூடி முடிவெடுக்கும். அதனால் இந்த கூட்டணியில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. தமிழ்நாட்டில் இந்தியா அலையன்ஸ் அமோக வெற்றி பெறும். புதுச்சேரியும் சேர்த்து நாற்பதில் நாற்பதை நாங்கள் ஜெயிக்க போகிறோம். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். என்னோடய கடமை வந்து பாஜகவோட, பாசிச பாஜகவோட தவறான கொள்கைகள், மக்கள் விரோத பாலிசிஸை எக்ஸ்போஸ் பண்ணுறது தான் என்னோடய முழு நேர வேலை. இது இதுதான் என்னோடய பொறுப்பு. இந்த இதை நான் இத்தனை நாளாக செஞ்சிட்ருந்தேன். இனிமேல் இதை அஃபீஷியலாக congress ஹேண்டிலில் இதை டெஃபினட்டாக செய்வோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் டெஃபினட்டாக நான் பதில் சொல்கிறேன்.
முதல்ல எங்க சார்பா உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார்.
நன்றி சார்.
இப்போ உங்களோட முதல் பணி என்னவா இருக்கும்? எதை மையப்படுத்தி இந்த பொறுப்பு உங்களுக்கு வழங்கப்பட்டதுன்னு?
இப்போ விஷுவல் மீடியாவும் சோஷியல் மீடியாவில் வந்து congress கொள்கையையும் மல்லிகார்ஜுன் கார்கே, ராகுல் காந்தியின் கொள்கையை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக தான் என்னை இங்கே போட்டிருக்காங்க. நார்மலாக வந்து எங்களோட கன்சர்ன் வந்து நேஷ்னல் மீடியாங்கிறது வந்து கம்ப்ளீட்டாக வந்து கார்ப்பரேட்ஸால் வாங்கப்பட்டிருக்குது. தமிழ் மீடியா அப்படி இல்லை. அதனால் வந்து சரியாக இயங்க மாட்டேங்குது. மக்கள் வ வரைக்கும் நியூஸை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க மாட்டேங்கிறாங்க. அதனால் விஷுவல் தமிழ்நாட்டில் இந்த ப்ராப்ளம் எங்களுக்கு கிடையாது. சோஷியல் மீடியா மூலமாகவும் டிவி மூலமாக மக்களுக்கு என்ன நடந்துகிட்ருக்குது, சுப்ரீம் கோர்ட் எது மாதிரி தீர்ப்பெல்லாம் சொல்லுது, ஆனாலும் ஒன்றுமே நடக்காத மாதிரி இந்த ஆட்சி நடந்துகிட்ருக்குது. பல ஆயிரம் கோடி ஊழலை சுப்ரீம் கோர்ட் மூ முகமுடியை கிழிச்சிருக்குது. நேற்று ஆளும் கட்சிக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு சாமியார் பண்ண ஊழலை பற்றி சுப்ரீம் கோர்ட் ஒரு பெரிய தீர்ப்பு விட்டுருக்கு. அதை பற்றி அண்ணாமலை வாயே திறக்காமல் இருக்கிறார். அது மாதிரி மக்களோட உயிரோ உயிரோட விளையாடி இருக்கிறாங்க. பத்தாஞ்சலி யோகாங்கிறது நோய்க்கு தீர்வே இல்லாத நோய்க்கெல்லாம் மருந்து கொடுக்கறதா இத்தனை நாள் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் இதை பண்ணக்கூடாதுன்னு சொன்னப்புறம் கூட அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இதனால் தமிழ்நாட்டிலையும் பல இடத்துல இந்த பத்தாஞ்சலி கடை நடந்துகிட்ருக்குது. ஆயுஷ் மினிஸ்ட்ரி கண்ணை மூடிக்கிட்டு இருந்தது, கண்ணை கட்டிட்டு திருதராஷ்டிரம் மாதிரி பார்த்துட்டு இருந்ததுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்குது. இது மாதிரி தகவல்களை உங்கள்கிட்ட சொல்கிறது தான் என்னோடய கடமையாக இருக்கிறேன். உங்கள் மூலமாக மக்கள்கிட்ட சொல்கிறது என்னென்னா, இது மாதிரி பல ஃப்ராடுகளை இந்த அரசாங்கம் நடந்துகிட்ருக்குது. ஃப்ராடுகள் நடக்கிறதையும் கண்டுக்காமல் இருக்குது. இப்போ சுப்ரீம் கோர்ட்டு இந்த கேஸை ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கு. இனிமேல் அட்வர்டைஸ்மெண்ட்டை நிறுத்தி வைங்கன்னு சொன்னப்புறம் கூட அட்வர்டைஸ்மெண்ட் நடந்துகிட்ருக்குது. அவங்க மேலே ஆக்ஷனே எடுக்கலை. அதே மாதிரி அவங்களுக்கு ருச்சி சோயாங்கிற ஒரு கம்பெனியை தானம் வார்த்ததும் எல்லாருக்கும் தெரியும். இது நேஷ்னல் மீடியாவில் பெருசாக கவர் பண்ணப்படலை. இது மாதிரி செய்திகளை தமிழ்நாட்டுக்கு எடுத்து சொல்ல தான் என்னை வச்சுருக்கிறாங்க.
மாவட்ட அளவுல ஊடக பிரிவை வலுப்படுத்துவதற்கு என்ன திட்டங்கள் வச்சிருக்கீங்க சார்? ஏன்னா வந்து.
இது இது வந்து இப்போ தான் நான் இன்றைக்கி தான் பதவி எடுத்திருக்கிறேன். தலைவரோடு அடுத்த வாரம் கலந்து ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் இதே மாதிரி ஊடக பிரிவு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபங்க்ஷன் பண்ணும். இந்த டெஃபினட்டாக வந்து ஒரு ஒரு இருபது நாள் டைம் கொடுத்தீங்கன்னா ஒரு ஒரு மேஜர் டிஸ்ட்ரிக்ட் டவுன்லேயும் எங்கள் ஊடக பிரிவுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அதே போல் ஐடி, சோஷியல் மீடியா, ஐடி விங்ல அதை எப்படி நம்ம பலப்படுத்த போறோம்? அதுக்கு என்ன பிளான்ஸ் இருக்கு?
என்னோடய எக்ஸ்பர்டீஸே சோஷியல் மீடியா அண்ட் ஐடி விங்குன்னு தான் என்னை கூப்பிட்டு வந்திருக்காங்க. இங்கே இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் தெரியும், என்னோடய மெயின் கான்ட்ரிபியூஷன் பார்ட்டிக்கு வந்து ஃபேஸ்புக்கும் யூடியூப் மூலமாக தான் நடந்திருக்கிறது. என்னோடய மேஜர் ஃபாலோயிங் சுமார் இருபது லட்சம் பேர் என்னை வந்து யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் தமிழ்நாட்டில் ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த த அதே மாதிரி ஒரு ஆறு ஒரு வருஷத்துக்குள்ளே கட்சியிலையும் அதே மாதிரி ஃபாலோயிங் கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் என்னை போட்டிருக்கிறாங்க. நிச்சயமாக உங்களோட கோஆப்ரேஷனில் தமிழ்நாடு congress கமிட்டியோட யூடியூப் சேனல், ட்விட்டர், ஃபேஸ்புக்கெல்லாம் நம்பர் ஒன்னாக வரும்னு நான் நம்புகிறேன்.
சார், தேர்தல் காலம் மட்டுமின்றி மற்ற நேரத்திலையும் செய்தியாளர்களுக்கு ப பல பணிகள் இருக்குது. ஆனால் போராட்டம் போன்ற விஷயங்கள் ஆரம்பிச்சா congress உட்பட பல ஒரு சில கட்சிகள், மெயினாக congress வந்து ரொம்ப நேரமாக தாமதமாக வந்து அந்த மூணு மணினா ஒரு அஞ்சு மணி அந்த மாதிரி வந்து வர்றாங்க. ஸோ வந்து எங்களோட வேலையும் இது உங்கள் மூலமா இது நிவர்த்தி செய்யப்படுமா?
டெஃபினட்டாக நிவர்த்தி செய்யப்படும். இது வரைக்கும் இருந்ததை மா இதெல்லாம் இது மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்ததுனால தான் இந்த மாற்றமே வந்திருக்குது. இப்போது இப்போ இருக்கிற புது தலைவர் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக செய்வார். இன்றைக்கே அரை மணி நேரம் தாமதமாக தான் அவர் போனார். அதுக்கு காரணம் வந்து ஒன்று, டெல்லியில் கன்சல்டேஷன்ஸுக்கு அவரை கூப்பிட்ருந்தாங்க. இன்றைக்கி மா கார்த்தால் தான் அவர் வந்தார். ஏர்போர்ட்டில் உங்கள் நண்பர்கள்லாம் அவர்கிட்ட பேசினாங்க. இதை முன்கூடியே இன்றைக்கி நாள் ஃபிக்ஸ் பண்ணதுனால இங்கேயும் அட்டன் பண்ணிவிட்டு அங்கே போகிறார். தவிர இனிமேல் இந்த மாதிரி லேட்னஸ் லேட்னாலாம் இல்லாமல் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
இப்போ அதிமுக வந்து பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியே வந்துருச்சு. ஆனால் நேற்று பிரதமர் பேசக்கூடிய உரையில கூட அதிமுக உயர்வாக தான் பேசுறாரு.
ஏ
அந்த முரணை எப்படி பார்க்குறீங்க? congress எப்படி பார்க்குறீங்க?
சாமபேத தண்டம் தான். இன்றைக்கி வந்து அஇஅதிமுக எந்த நிலைமைக்கு இறங்கிடுச்சுன்னா, ஒரிஜினல் எம்ஜிஆர் ஃபோட்டோவை போடாமல் அரவிந்த் சாமியை ஃபோட்டோவை போட்டு போஸ்டர் அடிக்கிற நிலைமையில இருக்குது இன்றைக்கி ஏஐஏடிஎம்கே. யார் அவங்க ஃபவுண்டர்னே தெரியாத ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்குது. எம்ஜிஆரே மறந்த கட்சி. நாங்கள்லாம் எம்ஜிஆரை மறக்கலை, மக்கள்லாம் எம்ஜிஆரை மறக்கலை. ஏஐடிஎம்கே எம்ஜிஆரை மறந்த நிலைமைக்கு இன்றைக்கி இருக்குது. அவரோட பர்த்டே, சென்டினரி பர்த்டேக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல இடத்துல நடிகர் அரவிந்த் சுவாமியோட படத்தை வந்து போஸ்டரில் போட்டாங்க. இதுதான் அஇஅதிமுகவோட நிலைமை. அவங்க வந்து அவங்க ஓட்டை வந்து பிஜேபிக்கு தானவாத்து கொடுத்துட்ருக்குறாங்க. எம்ஜிஆரோட கொள்கை வந்து ஒன்றே கடவுள் ஒருவனே தெய்வன். அதை வந்து ஒரு ஹிந்துத்வாவாக மாற்றி பார்ட்டியாக மாற்றிருக்கிறாங்க. இது அவங்க ஆத்மா சாந்தி, எம்ஜிஆர் ஆத்மா நிச்சயமாக சாந்தி அடையாது. இது மாதிரி வேலைங்கள்லாம் பண்ணது. எம்ஜிஆரே மறந்த கட்சியை பற்றி நம்ம என்ன பேசுறதுக்கு இருக்குது? Thank you.
Thank you.